ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் உள்ள ஆப்டிடியூட் கொஷினில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டைப் வந்து டைம் அண்ட் ஒர்க். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இது இல்லாமல் எந்த ஒரு TNPSC கொஷின்லையும் வராது, ஓகேவா? ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக். அண்ட் டைம் அண்ட் ஒர்க்கில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம சேனலில் முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வீடியோஸ் கொடுத்துருப்போம். டைப் 1, டைப் 2, டைப் 3ன்னு சொல்லி ஒவ்வொரு டைப்லேயுமே வீடியோஸ் இருக்குது. அண்ட் இதில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஏன்னா நம்ம என்னதான் டைப்பில் பார்த்தாலுமே எக்ஸாமில் கேட்கும்போது கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி டிஃப்ரெண்ட் டைப்ஸில் கேட்பாங்க இல்லையா? ஸோ அது எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 66 கொஷின் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம என்னென்ன டைப்பு வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது. ஸோ டைம் அண்ட் ஒர்க்கை வந்து ஃபஸ்ட்டு பேசிக் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ டைமும் ஒர்க்கும் எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கும், ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ஒர்க் வந்து ரெண்டு பங்கு செய்கிறாங்க அப்படின்னா அதோட டைம் வந்து 1/2. இதுதான் மெயின், இது தெரிஞ்சாலே போதும். அதே மாதிரி டைமு, ஒர்க்கு அண்ட் எஃபிஷியன்சி, இதை மூணுக்கு உள்ள ரிலேஷன் என்னன்னா, இப்போ ஒர்க்கு வேணும் அப்படின்னா எஃபிஷியன்சி இன்ட்டு டைம். டைமுங்கிறது வந்து டேஸை குறிக்குது, ஓகேவா? இத்தனை நாட்கள் வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அப்போ அத்தனை நாட்கள் செஞ்ச வேலை, அத்தனை நாட்கள் எத்தனை நாட்கள் வேலை செஞ்சாங்களோ அந்த நாட்களோட அவங்களோட எஃபிஷியன்சி, எஃபிஷியன்சினா திறன், அதாவது ஏவை விட பி வந்து இத்தனை மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் எஃபிஷியன்சி. அதை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஒர்க்கு கிடைச்சிரும். ஸோ இதை மாதிரி தான் பேசிக் தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் இதில் வந்து டைரக்டாக போடுற மெத்தட்ஸும் இருக்குது, சிம்பிளாக ஷார்ட்கட்டில் போடுற மெத்தட்ஸும் இருக்குது. ஸோ அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க, ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து டைம் அண்ட் ஒர்க்கை வந்து ஈஸியான சம்ஸ் கேட்டாங்க. இப்போ வந்து ஏ இவ்வளோ நாள் வேலை செய்யுது, பி வந்து இவ்வளோ நாள் வேலை செய்கிறா, ஏயும் பியும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை செய்வாங்க, இந்த மாதிரிலாம் டைரெக்டாக கேட்டாங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். பட் இந்த எஃபிஷியன்சி வச்சு கேட்குறது, இவங்க இவங்களை விட அதிகமாக வேலை செய்கிறாங்க, இல்லை இவங்க ஒரு 10 நாள் வேலை செஞ்சுட்டு இவங்க விலகிடுறாங்க, மிச்சம் இருக்க வேலையை யார் செய்வா, மிச்சம் இவ்வளோ வேலை இருக்குது, இந்த மாதிரி கேட்கும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ அதுவுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எந்த மாதிரி எப்படி பண்ணணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த TNPSC எக்ஸாமை பொறுத்த அளவுக்கு, அதாவது TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பொறுத்த அளவுக்கு நிறைய கொஞ்சம் வித்தியாசமான சம்ஸ் தான் கேட்டிருக்காங்க. பேசிக் சம்முங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான், ஓகேவா? ஸோ அதனால இந்த கொஷினை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா டைப்புமே வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை முறையே 25 மற்றும் 50 நாட்கள்ல முடிக்கிறாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ஏயும் பியும் ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்றாங்க. சில நாட்கள் வேலை செஞ்சதுக்கு அப்புறமா ஏ போயிடுறாரு. அப்ப அந்த சில நாட்கள்ங்கிறது நமக்கு தெரியாது, ஓகேவா? ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நாள், இப்போ எக்ஸ் டேஸ்ன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் டேஸ்க்கு அப்புறமா ஏ போயிடுறாரு. அப்ப மிச்சம் இருக்க வேலை இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாவே பி தான் பாக்குறாரு. அந்த பி வந்து 10 நாட்கள்ல அந்த வேலையை முடிச்சிடுறாரு. அப்படின்னா முடிக்கிறாரு எனில் தொடங்கியதுலேருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு ஏ வேலையை விட்டு போறார், அந்த ஸ்டார்டிங்ல இருந்து எவ்வளோ டேஸ் வரைக்கும் ஏ வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ ஏ அப்படிங்கிறது வந்து 25 டேஸ் பண்றாங்க. ஓகேவா, 25 டேஸ். பி வந்து 50 டேஸ் பண்றாங்க. நான் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண போறேன். எப்படி சிம்பிளிஃபை பண்ண போறேன் அப்படின்னா, இந்த மாதிரி டேஸ் கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ யூனிட் ஆஃப் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நான் கால்குலேட் பண்ண போறேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், 1/25 1/50 போட்டுட்டு அதை ரெண்டுக்கும் நீங்க என்ன பண்ணலாம், இப்போ ஏயும் பியும் வேலை செஞ்சாங்கன்னா 1/25 + 1/50 போடுறேன். அந்த சிம்பிளிஃபிகேஷனை கம்மி பண்றதுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த 25க்கும் 50க்கும் எல்சிஎம் எடுக்கிறேன். எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும் பார்த்தாலே நமக்கு தெரியும். 25 50க்கு எல்சிஎம் வந்து கண்டிப்பாக 50 தான் வரும். ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 50 டிவைடட் பை 25 போட்டுறேன். போட்டோம்னா எத்தனை பங்கு வேலை செஞ்சாங்கன்னு வந்துடுமா? இவன் ஏ வந்து 2 பங்கு வேலை செஞ்சிருக்கான். அதே மாதிரி 50 டிவைடட் பை 50 போடும்போது பி வந்து ஒரு பங்கு வேலை தான் செஞ்சிருக்கான். அப்போ ஏயும் பியும் சேர்ந்து எத்தனை பங்கு வேலை பார்ப்பாங்க? 3 பங்கு வேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டேஸ் வரைக்கும் ஏயும் பியும் சேர்ந்து தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ ஏயும் பியும் சேர்ந்து 3 பங்கு வேலை பார்க்குறாங்க. அடுத்து என்னன்னா, இதுல நம்ம சில நாட்கள் வேலை செய்த பிறகு ஏ போயிடுறாரு. அப்போ ஏயும் பியும் சேர்ந்து தான் மொதல் ஸ்டார்டிங்ல வேலை பார்த்துருக்காங்க. அப்போ ஏயும் பியும் சேர்ந்து எவ்வளோ நாட்கள் வேலை பார்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஓகேவா? நம்ம அந்த நாட்கள் என்ன வச்சுக்கலாம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போ டோட்டல் ஒர்க்குங்கிறத நான் ஸ்பிளிட் பண்றேன். எப்படி ஸ்பிளிட் பண்றேன்னா, இப்போ டோட்டல் ஒர்க்குங்கிறது எவ்வளோ இருக்கு, 50 ஒர்க் இருக்கு. ஓகேவா? ஏன்னா அதை தான் நம்ம எடுத்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். டோட்டலாக 50 ஒர்க் இருக்கிறத அதை ரெண்டா ஸ்பிளிட் பண்றோம். எப்படி ஸ்பிளிட் பண்றோம்? ஃபர்ஸ்ட் வந்து ஏயும் பியும் செஞ்ச வேலை ஒர்க்கு பிளஸ் மிச்சம் இருக்கிறது வந்து பி மட்டும் எத்தனை நாளைக்கு பண்ணியிருக்கு, 10 டேஸ்க்கு பண்ணியிருக்கு. ஓகேவா? இந்த ஏயும் பியும் சேர்ந்து ஒரு எக்ஸ் டேஸ்க்கு பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ் நமக்கு தெரியாது, அதனால அப்போ எக்ஸ்னே வச்சுக்கலாம். பி வந்து 10 நாள் செஞ்சிருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து பண்ண வேலை தான் இந்த டோட்டல் 50 ஒர்க்கு. ஓகேவா? ஸோ இந்த டோட்டல் 50ங்கிறது நம்ம இங்கே எடுத்திருக்கோம் இல்லையா எல்சிஎம், அந்த எல்சிஎம்மோட வேலை தான் 50, வேல்யூ தான் 50. ஸோ அந்த 50 நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அந்த எக்ஸ் டேஸ்க்கு ஏயும் பியும் செஞ்ச வேலை ப்ளஸ் மிச்சம் இருக்க அந்த 10 நாளில் மிச்ச வேலையை வந்து பி பார்த்துருக்கு. ஸோ பி இன்ட்டு 10. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 50 வந்துடும். இப்போ இது நம்ம என்ன பண்ணலாம், சிம்பிளிஃபை பண்ணி எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஏயும் பியும் எவ்வளோ வேலை பார்த்துருக்குங்கிறத நம்ம பங்கு கண்டுபிடிச்சிருக்கோம், அதோட எஃபிஷியன்சி கண்டுபிடிச்சிருக்கோம். அதை போடலாமா? 3x. அடுத்து பி மட்டும் எவ்வளோ வேலை பார்த்துருக்கு, 1. ஸோ 1 இன்ட்டு 10 வந்து 10 தான், is equal to 50. So இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க, 3x is equal to 40 வந்துருமா? அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ is equal to 40 divided by 3, 40 divided by 3. ஓகேவா? ஸோ அந்த எக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு ஏ வேலையை விட்டு சென்றிருப்பார். ஏ வேலையை விட்டு சென்றது வந்து அந்த ஏபியும் ஒரு குறிப்பிட்ட நாள் செஞ்சாங்க இல்லையா, அந்த நாட்களுக்கு அப்புறம் தான் போயிருப்பாரு. அப்போ இந்த எக்ஸோட வேல்யூ தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ 40 டிவைடட் பை 3. இந்த 40 டிவைடட் பை 3 இங்கே ஆப்ஷனில் எதுக்கு வரும்னா இதுக்கு தான் வரும். ஏன்னா 13 3 39, 39 1 40. ஸோ 40 டிவைடட் பை 3. ஓகேவா? ஸோ அப்போ 40 டிவைடட் பை 3 நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா 13 1/3 டேஸ் அப்படின்னு சொல்லி சிம்பிளிஃபை பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளானதாக, ரொம்ப கம்மியான ஸ்டெப்ஸ் தான். பட் இந்த இடத்துல நம்ம இதை கொண்டு வரணும், இந்த ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணணும், அதுதான் முக்கியம். இங்கே நிறைய பேத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகும், ஏன் இவங்க 50 போட்டாங்கன்னா நான் என்ன எடுத்திருக்கேன், டோட்டல் எல்சிஎம் வேல்யூ எடுத்திருக்கேன். எல்சிஎம்ங்கிறது அவங்க டோட்டலாக செஞ்ச வேலை. ஓகேவா? ஸோ அந்த வேலையை நான் வச்சு இந்த ஈக்குவேஷனை கம்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்கள் மற்ற மெத்தட்லாம் போனோம், நீங்கள் இந்த 1/25 1/50லாம் போனீங்க, அந்த ஒர்க்கு இவ்வளோ ஒர்க்கு அவ்வளோ ஒர்க்குன்னு போனீங்கன்னா கஷ்டம். அதனால தான் நான் இவ்வளோ சிம்பிளாக பண்ணியிருக்கேன். ஸோ இது புரியலன்னா ஒரு 2 to 3 times பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் 5 மடங்கு வேகமானவர். அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 40 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பியோட எஃபிஷியன்சி பார்க்கலாம். ஸோ ஏ வந்து பிஐ காட்டிலும் 5 மடங்கு வேகமானவர். ஸோ அப்போ ஒரு பங்கு வந்து பி வேலை செஞ்சிச்சுன்னா 5 பங்கு வந்து ஏ வேலை செய்வார். ஸோ இதான் ரேஷியோ. இது வந்து எஃபிஷியன்சி ரேஷியோ. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா டைம் கண்டுபிடிக்கணும். ஏன் டைம் கண்டுபிடிக்கணும், அதாவது டேஸ் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 40 டேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா இந்த எஃபிஷியன்சிலேருந்து டேஸ் கால்குலேட் பண்ண போகிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒர்க்கு எஃபிஷியன்சி டே இது மூணுக்குமான ரிலேஷன் என்ன, work is equal to efficiency into days. ஓகேவா? அப்போ என்ன அர்த்தம், எஃபிஷியன்சி வேணும் அப்படின்னா ஒர்க்கு டிவைடட் பை டேஸ். அப்போ என்ன அர்த்தம்னா எஃபிஷியன்சியும் டேஸும் என்னது, இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். இது அதிகரிச்சிச்சுன்னா இது கம்மியாகும், இது கம்மியாச்சுன்னா இது கூடும், அப்படி. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்போ இப்போ எஃபிஷியன்சி எனக்கு 5:1 ரேஷியோ இருக்குது அப்படின்னா அதை டேஸாக கன்வெர்ட் பண்ணும்போது என்ன ஆயிரும், 1:5 மாறிடும். எப்படி இந்த அப்போ ஏவோட ரெசிப்ரோக்கல் போட்டோம்னா 1/5, பிக்கு வந்து 1 தான். ஸோ இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன ஆகும், 1:5ன்னு கிடைக்குமா? அதான் நான் இங்கே எழுதியிருக்கேன். அப்போ எஃபிஷியன்சி 5:1 இருந்துச்சுன்னா டேஸ் வந்து 1:5 இருக்கும். இப்போ நம்ம டேஸ் கால்குலேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த 40க்கு கொண்டு வரலாமா? அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இது வந்து ரேஷியோ. இந்த ரேஷியோவை ஒரு வேல்யூவாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு வேரியபிளால் மல்டிப்ளை பண்ணலாம். இப்போ நான் டீன்னு வச்சுக்கலாம், ஏன்னா நமக்கு டைமுங்கிறதுனால டீன்னு வச்சுக்கலாம். ஸோ டி இது வந்து இதோட வேல்யூ வந்து 5t, இது சிங்கிள் டி, இது 5t. இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷன் கொண்டு வரலாமா? அதாவது ஏங்கிறது வந்து பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 40 நாள் குறைவு அப்படிங்கிறப்போ இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் அந்த 40. B minus A is equal to 40. ஏன்னா பி தான் வந்து அதிகமான நாட்கள் எடுத்துக்கிறோம், ஏ வந்து கம்மியான நாட்கள். ஸோ அதனால 5t minus D தான் எவ்வளோ? 40 டேஸ். அப்போ டீயோட வேல்யூ வேணும்னா 4t is equal to 40, டீயோட value வந்து 10 டேஸ். ஓகேவா? அந்த 10 நம்ம இங்கே அப்ளை பண்ணோம்னா ஏ வந்து 10 நாட்கள் எடுத்துக்கிச்சுன்னா பி வந்து 50 நாட்கள் எடுத்துக்கிறோம். இப்போ இதை கால்குலேட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? ஏ பிளஸ் பி வந்து எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. ஸோ ஏ பிளஸ் பி சேர்ந்து பார்த்து வேலை கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? நேரம் கால்குலேட் பண்ணலாமா? ஸோ இப்போ வேலைங்கிறது என்ன? இப்போ இங்கே இருக்கிறது வந்து டேஸ். இப்போ இது வந்து ஒர்க்காக மாறணும்னா என்ன பண்ணணும்? 1/10 1/15 மாற்றுவோமா? புரியுதா உங்களுக்கு? அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். 1/10 + 1/50. இப்போ இது ரெண்டுக்கும் காமனாக 50 எடுக்கலாமா? 50 எடுத்தோம்னா இங்கே 5ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ 5 + 1 6, 6 divided by 50. இப்போ இது வேலை. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? முடிக்க ஆகும் நேரம் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? Reciprocal. So 50 divided by 6. So இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. 3 2 6 25. ஸோ அப்போ ஆன்சர் வந்து 25 divided by 3. 25 divided by 3 இங்கே எந்த ஆப்ஷனில் வருது? இந்த ஆப்ஷனில் தான் வருது. மூவட்ட 24 + 1 25. ஸோ அப்போ ஆன்சர் இதுக்கு 8 1/3 days. 8 1/3 days. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ அவங்க கொடுத்த ஆர்டர் இப்போ நீங்கள் நினைக்கலாம் இதுக்கு ரெசிப்ரோக்கல் கண்டுபிடிச்சி அதுக்கு ரெசிப்ரோக்கல் நம்ம நல்லா கரெக்டாக போட்டுட்டு வந்தோம்னா டேஸு ஒர்க்கு. அப்போ டே இருக்கும்போது ஒர்க்கு வேணும்னா ரெசிப்ரோக்கல், ஒர்க்கு இருக்கு டே வேணும்னா ரெசிப்ரோக்கல், அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் 2 மடங்கு வேலை வேகமாக வேலை செய்கிறார். இது எல்லாமே இந்த எஃபிஷியன்சி வச்சு தான் வருது. அதுதான் நமக்கு குழப்பமா இருக்கு. ஸோ அதனால அதுலேயே நிறைய சம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஏயும் பிக்கும் ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அடுத்து ஏஎன்சி என்பவரை காட்டிலும் 3 மடங்கு வேகமாக வேலை செய்வார். அப்போ ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து 10 நாட்களில் முடிக்கிறாங்கன்னா சி மட்டும் எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏபி ரேஷியோ கண்டுபிடிக்கிறோம். ஏபி ரேஷியோ நான் கண்டுபிடிக்கிறேன். இப்போ ஏ வந்து 1 மடங்கு வேலைனா பி வந்து 2 மடங்கு வேலை. அப்போ 2:1 ரேஷியோ. அதே இது பி ஏக்கும் சிக்கும் பார்த்தீங்கன்னா சி என்பவரை காட்டிலும் 3 மடங்கு வேலை அதிகம். அப்போ இது 3:1 வேலை ரேஷியோ.
இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏபிசி அப்படிங்கிறது கூட மூணு ரேஷியோவும் கண்டுபிடிக்கலாமா? மூணு ரேஷியோவும் கண்டுபிடிச்சோம்னா அதுலேருந்து ஏபி இருவரும் 10 நாட்கள் வேலை செஞ்சுருக்காங்க, மிச்சம் இருக்க சியை மட்டும் கால்குலேட் பண்ணிடலாம். அதுக்காக மூணுக்கு வந்து ஏபிசி ரேஷியோ எடுக்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த ஏவோட வேல்யூஸை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூவை ஈக்குவல் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? இந்த ரேஷியோவை 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும், இன்ட்டு 3. இந்த ரேஷியோவை 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும்னா ஏவோட ரேஷியோ வந்து ஈக்குவல் ஆயிரும். ஸோ 3 2 6 1 3 3, அப்போ 6 ரேஷியோ 3ன்னு வரும். இங்கே வந்து 6 ரேஷியோ 2ன்னு வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஏபிசின்னு எழுதலாமா? ஏபிசின்னு ரேஷியோ எழுதுனோம்னா 6, பி வந்து 3, சி வந்து 2. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ரேஷியோ கண்டுபிடிச்சாச்சு ஏபிசிக்கு. ஓகே, ஸோ இப்போ ஏபி இருவரும் சேர்ந்து 10 நாட்களில் வேலையை முடிக்கிறாங்க. ஏயும் பியும் சேர்ந்து 10 நாட்களில் வேலையை முடிக்கிறாங்க. சி மட்டும் எத்தனை நாட்களில் வேலையை முடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் டோட்டல் வந்து ஏ பி எவ்வளோ வேல்யூஸ் இருக்குது? 6 3, 6 3 வந்து 9. ஓகேவா? ஸோ இதோட ரேஷியோ வந்து 6 + 3, ஏ + பி அப்படிங்கிறதோட ரேஷியோ வந்து 6 + 3 9. அது எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க? 10 டேஸில் முடிக்கிறாங்க. ஸோ மொத்தம் டோட்டல் அவங்க செஞ்ச வேலை வந்து 90. ஓகேவா? ஸோ இப்போ சி மட்டும் எத்தனை நாட்கள் வேணும்னு கேட்டிருக்காங்க. சியோட ரேஷியோ என்ன? 2. அப்போது டோட்டல் வேலை, அதாவது ஏயும் பியும் சேர்ந்து பார்த்த வேலையில் நம்ம என்ன பண்ணணும்? சியோட அந்த எஃபிஷியன்சியை டிவைட் பண்ணோம் அப்படின்னா அது சி எவ்வளோ நாட்களில் வேலை பார்த்துருச்சுன்னு வந்துருமா? இதுக்கு தான் ஃபார்முலா என்ன பார்த்துருக்கோம்? Work is equal to efficiency into time. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? டைம் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஒர்க்கு டிவைடட் பை எஃபிஷியன்சி போடணும். So work divided by efficiency. So work எவ்வளோ பார்த்துருக்கு? 90 ஒர்க்கு. எஃபிஷியன்சி எவ்வளோ? எதோட எஃபிஷியன்சி பார்க்கணும்? சியோட எஃபிஷியன்சி மட்டும் பார்க்குறோம், 2. So 90 divided by 2 is equal to 45 days. So answer இதுக்கு 45. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பி என்பவர் ஏ என்பவரை விட 20% அதிகமாக வேலை செய்கிறார். சதவீதம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்ப ஏ ஒரு வேலையை 7.5 மணி நேரம் செய்து முடிக்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்? ஸோ நல்லா பாருங்க. ஏ வந்து 7.5, 7.5 நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். 15 டிவைடட் பை 2ன்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த 15 டிவைடட் பை 2ல் 20% கண்டுபிடிப்போமா? 20% வந்து யார் அதிகமாக வேலை பார்க்குறா? பி என்பவர் அதிகமாக வேலை பார்க்குறாரு. ஸோ 15 டிவைடட் பை 2ல் 20% எவ்வளோ?
ஸோ அடித்தோம் அப்படின்னா 0 0 அடிக்கலாம். ஸோ மூவஞ்சா 15, இரஞ்சா 3/2. 3/2னா என்ன பண்ணுறலாம்? 1 1/2ன்னு எழுதலாமா? அதாவது என்ன அர்த்தம்? 1.5 மணி நேரம். ஓகேவா? ஸோ அப்போ அந்த அதிகமாக இருக்கிறது 1.5 மணி நேரம். அப்போ 7.5 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் போச்சுன்னா எவ்வளோ? 6 மணி நேரம். ஸோ இந்த 6 மணி நேரம் தான் பி மட்டும் வேலை பார்க்கக்கூடியது. ஓகே, புரியுதா உங்களுக்கு? இந்த 20%ங்கிறது வந்து பி என்பவர் ஏஐ விட அதிகமாக வேலை பார்த்தது. ஸோ அந்த அதிகமாக வேலை பார்த்த 20%ஐ கண்டுபிடிச்சி அதை ஏலேருந்து கழிச்சோம்னா பி மட்டும் வேலை பார்த்த டைம் வந்து கிடச்சிரும். ஸோ அதுதான் வந்து ஆன்சர் 6 மணி நேரம். இது வந்து ரொம்ப சிம்பிளானதான், பட் புரிஞ்சுக்கணும் இது எப்படி பண்ணுறது அப்படின்னு. அடுத்து ஃபைனல் கொஷின் பார்க்கலாம். இந்த வீடியோவோட ஃபைனல் கொஷின் இது வந்து ஈஸியான மெத்தட் தான், பேசிக் மெத்தட் தான் கொடுத்துருக்காங்க. ஏ வந்து ஒரு வேலையை 6 நாட்களிலும் பி என்பது 12 நாட்களில் முடிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னு. ஸோ நம்ம டேரெக்டாக போடலாம். 1/6 டிவைட் பை 1/12. ஸோ 12 எடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து என்ன வரும்? 2 வரும். 2 + 1 வந்து 3 வரும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா என்ன வருது? 1/4. 1/4ங்கிறது ஒர்க்கு. ஸோ அதோட ரெசிப்ரோக்கல் தான் days. So 4 days. So answer இதுக்கு 4 டேஸ். ஓகேவா? ஸோ இது டேரெக்டாக நான் போட்டேன். இது வந்து ஏ செஞ்ச வேலை, அதே மாதிரி பி செஞ்ச வேலை. ஏன்னா டேஸும் வேலையும் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். ஸோ அதனால நான் 1/6 இங்கே 1/12ன்னு எடுத்துட்டு இப்போ ஏ அண்ட் பி கேட்டதுனால ரெண்டையும் ஆட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிடுறேன். அது கிடைக்கிறது வந்து ஒர்க்கு, அதை டேஸாக மாற்றணும்னா திருப்பி அதை தலைகீழாக போடணும். ஓகேவா? ஸோ அதனால தான் நான் ஒரே ஸ்டெப்பாக செஞ்சுட்டு இதெல்லாம் பேசிக் சம்மு, இது பார்த்தோன்னே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இது வந்து இந்த இதில் பார்த்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான டைப்பெல்லாம் வந்து எக்ஸாமில் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.